நேற்று புரட்டாசி ஒன்று. எனக்கு டே ஸ்டார்ட் ஆனது அஞ்சரை மணிக்கு மேலே. குளிச்சுட்டு வரதுக்கு மணி ஆறாயிருச்சு. சரி, டைம் இருக்குல்ல, அது வரைக்கும் வீட்டெல்லாம் பெருக்கிட்டு வாசல் தெளிச்சு கோலம் போடுவேன். அஞ்சரைக்கெலாம் வாசல் தெளிச்சு கோ வாசல் தெளிச்சிருவாங்க நம்ம நெய்பர் வந்து. இருந்தாலும் நான் வரும்போது காஞ்சி போயிருக்காங்க. லைட்டாக வந்து டச்சப் பண்ணிவிட்டு வாசல் தெளித்து சின்னதாக ஒரு அழகாக ஒரு கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நேற்று போட ட்ரெஸ்ஸே போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா நான் வெளியே போகிறது பாப்பாவுக்கு தெரியாது. அதுக்காக தான் அதே ட்ரெஸ் போட்டிருந்தா அம்மா வீட்டில் இருப்பான்னு அது ஒரு நம்பிக்கை தான். இதில் வந்து ஒரு சின்னதாக வைப், அருள் படத்துலேருந்து ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டில் வைப் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து சிம்பிளாக வந்து பால் சாதம் பண்ணி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி அவங்கள பேக் பண்ணி கிளம்புனதுக்கப்புறம் தான் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி பட்டி டிங்கர்லாம் பார்த்துட்டு வாசக்காலில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அதுக்காக. ரெண்டாவது வந்து புரட்டாசி ஒன்று, எல்லோரும் பெருமாள் கோயில் போவாங்க. நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக சிவன் கோயில் போயிருந்தோம். எந்த கோயில்னு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் கரெக்டாக கிளம்பியாச்சு. ஆனால் ஒன் ஹவர் வீட்டில் தான் இருந்தேன். என்னென்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா சின்ன லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.